ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தானில் உள்ள கராச்சி நகரில் புதிதாக மால் திறக்கப்பட்ட நிலையில் 30 நிமிடங்களில் பொதுமக்கள் கூட்டமாக அந்த மாலுக்குள்ளால வந்து எல்லா பொருட்களையும் எடுத்து சென்றிருக்காங்க. இதனால் புதிதாக திறக்கப்பட்ட அந்த மால் வெறும் 30 நிமிடங்களில் மொத்தமாக காலியாகி இருக்கு. பாகிஸ்தானில் உள்ள முக்கியமான நகரங்களில் கராச்சியும் ஒன்று. இங்கே அதிக அளவில் மக்கள் வசிக்கிறாங்க. அதுபோல வெளிநாடுகளிலிருந்து பாகிஸ்தானுக்கு சுற்றுலா வரக்கூடியவர்கள் கராச்சிக்கு சென்று வருவதையும் வாடிக்கையாக வைத்திருக்காங்க. இந்த கராச்சியில் உள்ள கூலிஸ்டன் ஈஜோகர் பகுதியில் புதிதாக ஒரு மால் திறக்க முடிவு செய்திருக்காங்க. ட்ரீம் பஜார் என பெயர் கொண்ட அந்த மாலை வெளிநாட்டில் வசித்து வரும் ஒருவர் கராச்சியில் அமைத்திருக்கிறார். புதிதாக அமைக்கப்பட்ட இந்த மாலுடைய திறப்பு விழா நேற்று முன்தினம் நடைபெற்றிருக்கு. திறப்பு விழா சலுகை மற்றும் இந்த மாலை பிரபலப்படுத்தும் வகையில மக்களுக்கு ஏராளமான சலுகைகள் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கு. அதன்படி இந்திய மதிப்பில் 15 ரூபாய், 50 ரூபாய் உட்பட பொருட்களின் விலை மிகவும் குறைந்த விலையில விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனால அந்த மால் திறப்பு விழாவையொட்டி ஏராளமான மக்கள் அங்க குவிந்திருக்காங்க. எதிர்பார்த்ததை விட அதிகமான மக்கள் ஒரே நேரத்தில் கூடியதால கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலை உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம அதிக அளவு தள்ளுமுள்ளும் ஏற்பட்டிருக்கு. மக்கள் கூட்டத்துல பிற்பகல் 3 மணிக்கு இந்த புதிய மாலும் திறக்கப்பட்டிருக்கு. மால் திறந்த உடனே பொதுமக்கள் மின்னல் வேகத்துல மாலுக்குள்ளால நுழைந்திருக்காங்க. அந்த மாலோட வாசல் சிறியதா இருந்ததால பலரும் மாலோட கண்ணாடியை உடைத்து கொண்டு மாலுக்குள்ளால சென்றிருக்காங்க. கூட்டமா சென்ற மக்கள் மாலின் எல்லா இடங்களுக்கும் சென்று தங்களுக்கு விருப்பமான ஆடை, வீட்டு உபயோகப் பொருட்கள் உட்பட எல்லா வகையான பொருட்களையும் மொத்தமா அள்ளியிருக்காங்க. அளவுக்கு அதிகமான கூட்டம் இருந்ததால அவங்க அதுக்கு பணம் செலுத்தாம பொருட்களை இலவசமா எடுத்து சென்றிருக்காங்க. இதனால அந்த இடத்துல பெரும் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா போலீசார் தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்திருக்காங்க. கடைசியில பார்த்தப்போ மால்ல இருந்த 80% பொருட்கள் மாயமாகி இருந்தது. மாலுக்குள்ளால இருந்த ஆடைகள் எல்லாம் அங்கங்கே சிதறி போய் கிடந்திருக்கு. இது பற்றி மால் ஊழியர்கள் சொல்லும் பொழுது, கராச்சி மக்களுடைய நலனுக்காக நாங்கள் மால் திறந்தோம். ஆனா திறப்பு விழாவில் மக்கள் எங்களை ஏமாற்றி விட்டார்கள். கராச்சியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் எந்த முதலீடுகளும் செய்யப்படுவதில்லை. உண்மையில அதோட பின்னணியை நாங்க இப்போ உணர்ந்து விட்டோம். கராச்சியில முதலீடு செய்தால் இதுதான் நிலைமை என்பதை எங்களுக்கு மக்கள் உணர்த்தி விட்டார்கள் என வருத்தமாக தெரிவித்திருக்காங்க.